குணாநிதி குருஜிக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த வகுப்பு முடிச்சுக்கலாம். ஜெய் மகர்ஷி, நண்பன் வாழ்க. ஓகேடா, சூப்பர். எதுவும் டவுட் இருந்தால் அப்புறம் ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. இப்போ டைம் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு சண்டே வர முடிஞ்சால் வாங்க எல்லாரும். அந்த ஒரு டின்னர் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், டீம் டின்னர். குரூப்பில் போட்டிருக்கேன் அந்த இன்விடேஷன்.
வேற ஒரு ஃப்ரெண்டு டின்னர்.
ஓ சரி சரி, பரவாயில்ல.
நான் கரெக்டாக பார்த்தேன், நான் மெசேஜ் அது முன்னாடியே பிளான்.
சாயந்தரம் போகிறீங்களா? 4லேருந்தே ஆரம்பிக்குது. வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போக முடியும்னா போங்க.
I think it's 25th தானே?
26th Sunday.
Sunday. Ah, Sunday.
ஆமாம், முடியும்னா வாங்க எல்லாரும். ஆ? யாராவது வந்தீங்கன்னா அவங்களோட காரில் வந்து ஒருத்தங்களோட கூட சேர்ந்து கூட வரலாம். 26th வந்துருங்கடா, சண்டே.
சாட்டர்டே.
சண்டே அது.